வந்து பேச்சுலர்ஸாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது?
ஸ்டூடெண்ட்ஸ்னால் வந்துட்டு அவங்க நாங்கள் ஏதோ நைட் ஏதோ குடிப்போம் அந்த மாதிரிலாம் நினைக்கிறாங்க. படிக்கிறோங்கிறத அதை பார்க்கவே மாட்றாங்க. ஃப்ரெண்ட்ஸோட தங்கியிருக்கோம்னா வீடு எதுவுமே கிடைக்காது.
தேடும் போதே வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். யாராச்சும் லிங்க்கில் அந்த மாதிரி தான் வந்து ஒரே ரூமில் நாலஞ்சு பேர் அஞ்சாறு பேர் அந்த மாதிரிலாம் இருக்காங்க, ரொம்ப கஷ்டம். ஸோ பேச்சுலர்னு பார்த்தீங்கன்னா என்ன டக்குன்னு யோசிப்பாங்கன்னா, கெட்ட பழக்கம், அந்த தண்ணி அடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, அந்த மாதிரி பசங்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி பசங்களை காரணம் காட்டி ஒழுங்காக வேலை தேடி வரவங்களுக்கும் வீடு இங்கே சென்னையில் கிடைக்க மாட்டேங்குது.
பண கஷ்டம் வந்து கண்டிப்பாக வந்துடும் பேச்சுலருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு வீடு கண்டுபிடிச்சி அந்த வீடு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரெண்ட்டு, அது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஸ்டே பண்ணுறதுக்கும் ஃபுட்டுக்கும் ரொம்ப கஷ்டம். அதுதான், ஏன்னா ஹோட்டலில் சாப்பிடவே முடியாது. மஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபுட்டு, அதுக்கப்புறம் எல்லாமே மிஸ் பண்ணுற ஒரு ஃபீல் வரும் பேச்சுலர்ஸுக்கு எல்லாமே. அது ஒரு மெயின் ஃபீல் இருக்கும். மெயின் என்னோட சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா, நான் பேச்சுலர் இருந்து மேரிட் தான். பட் பேச்சுலர் இந்த லைஃப் பார்த்தீங்கன்னா எல்லாரும் மிஸ் பண்ணுவோம். பட் ஆனால் எங்கேயும் ஃபுட்டு மெயினாக ஃபுட்டு தான். த- ஒரு ஃபீலே இருக்கும் தனியாக ஃபேமிலியோடு இருந்துட்டு வெளியே பேச்சுலராக வரும்போது. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருந்ததுன்னா we can manage manage பண்ணிட்டு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ்லாம் இல்லை அலோனாக இருக்கணும் போது தனி ஃபீல் இருக்கும். அது
வெளியிலேருந்து வராங்க, அவங்களுக்கு வந்து ரூம்ஸ்லாம் கிடைக்க மாட்டேங்குது அவ்வளோ சீக்கிரமாக. விசாரிச்சுட்டு கொடுக்கணும், அதுதான் மெயின். அந்த மாதிரி தராத, இல்லைப்பா இல்லை உனக்கு அப்படியே போயிடு நீ அப்படி சொல்கிறாங்க. அதனால நிறைய பேர் அப்படியே அவங்க ஊருக்கு போயிடுறாங்க. இந்த மாதிரி நிறைய கஷ்டப்படுறாங்க பேச்சுலர்ஸ்.
செலவாகிக்கிட்டே இருக்கு ப்ரோ. எதாக இருந்தாலும் மணி காஸ்ட்லியாக தான் போகுது. நிற்க மாட்டேது கையில். வீட்லையும் திட்டுறாங்க, எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறேன்ட்டு. பேச்சுலராக இருக்காது. எப்படியும் மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் வந்துடும் செலவு பண்ணுறதுக்கு மட்டும்.
அது என்ன பாதி மந்த்லேயே காலி ஆயிடுது காசு. அதுக்கு மேலே சோத்து சிங்கி அடிக்க வேண்டியதாக இருக்கு. ஆசை சாப்பாடு போடுறாங்க, ஆனால் காசு செலவாயிட்டே இருக்கு கையில். சாப்பாடு கூட பெருசாக இல்லை, ஓரளவு போயிட்டு இருக்கு. ஏதோ ஒன்று ஓடிட்டு இருக்கு, அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கு. ஆனால் காசு காசு தான் பிரச்சனை, மற்றபடி பேச்சுலர் ஓகே தான்.
ஒன்றும் இல்லை சார், பேச்சர்னாவே நைட்டான சரக்கு அடிப்போம் தான் நினைவாங்க. ஓப்பனாக சொல்கிறேன், நைட்டானா இவன் பார்ட்டி தான் எல்லாமே இருக்கும். பேச்சர் லைஃப்பை கொடுத்து நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. பட் ஆனால் மோஸ்ட்லி பேச்சுலர் வந்து நம்ம ஒர்க்குக்கு வரதே பேச்சர் தான் மோஸ்ட்லி இங்கே வராங்க. அதுக்கப்புறம் தான் ஃபேமிலியாக கன்வெர்ட் ஆகுறாங்க. Depends upon the salary and expense எக்கனாமிக்கா. Proof வாங்குறீங்கல்ல, எங்கேருந்து வராங்க, ஆதார் ப்ரூஃப் எல்லாம் வாங்கி தான் கொடுக்குறீங்க ரூமு. ஸோ எடுத்ததுமே அவங்கள வந்து பேட் தாட் பண்ண வேண்டாம், இப்படி தான் இருப்பாங்க அப்படி தான் இருப்பாங்கன்ட்டு. அதுதான் வேற ஒன்றும்.
ஹவுஸ் எல்லாம் ஆயிரத்தி கேள்வி அக்கீஸ் கேட்குற மாதிரி கேட்குறான். பப்பு பார்ட்டின்னு போயிட்டு வருவானுங்க, நேட்டாக வருவானுங்க.
எக்ஸலைட்டா இருப்பாப்பா, எக்ஸலைட்டா இருப்பான்.
அது என்னன்னா அப்புறம் யா யாரு தெரியும் பையன் எப்படி அப்படின்னு யோசிக்கிறானுங்க. ஆனால் நாங்கள் என்ன நல்லா நல்லா தான் இருக்கோம். எல்லாரும் அப்படி நினச்சா என்ன பண்ணுறது? தயவு செய்து பேச்சுலர்ஸ்க்கு வீட்டுக்கு கொடுக்க பழகிக்கோங்க. நல்லவங்களும் இருக்கானுங்க. எப்படி இருந்தாலும் இந்த ரூம்குள்ளே தான் எல்லாத்தையும் பண்ணிக்க போகிறோம், வெளியே எதுவும் வர போகிறது இல்லை அப்படின்னு நினச்சா நல்லா இருக்கும்ல.
இந்த வீடு கொடுத்தாங்க. அவன் என்ன பண்ணிட்டான், அந்த ஹவுஸ் ஓனரோட பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டான். ஸோ அது கண்டிப்பாக யாருக்கா இருந்தாலும் பயம் இருக்கும். இப்போ இப்போ எனக்கே கல்யாணம் ஆச்சு, ஒரு வாய்ப்பு இருந்து ஒரு பொன் குழந்தை பிறந்ததுன்னா நானும் யோசிப்பேன், நல்ல பையனாக இருந்தால் ஒத்துப்பேன் ப்ரோ. ஸோ இது இருக்குது. அதே மாதிரி ஐயா சொன்ன மாதிரி கெட்ட பழங்களுக்கு நிறைய பேர் அடி அடிமையாயிடுறாங்க. ஸோ இருக்க வேண்டியதான், அது ஓவராக இருக்கக்கூடாது. என் ஃப்ரெண்டு கூட வந்து அவன்லாம் வந்து இப்போ நல்ல பழ- பழக்கம் இருக்குது, ஆனால் யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருந்துருவான். ஸோ அந்த மாதிரி இருக்கணும். அண்டு ரூம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். என்னன்னா பசங்களுக்குள்ளேயே வந்து ஒரு யூனிட்டி இருக்காது. ஏன்னா இப்போது டென் தௌசண்ட் கொடுத்து சின்ன ரூமாக தான் இருக்கும், ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். டென் தௌசண்ட் கொடுத்து எடுக்கிறாங்கன்னா டூ ஃபைவ் டூ ஃபைவ் தர மாதிரி இருக்கும். அவன் வந்து ஒரு மாதம் ஊருக்கு போயிடுவான். நான் தான் ஊருக்கு போயிட்டேன்ல, தண்ணி கேனுக்கு நான் அது காசு தரணும், கரண்ட் பில்லுக்கு நான் ஏன் காசு தரணும். அவன் ரொம்ப வந்து ரொம்ப தாராளமாக யோசிப்பான் அவன். அதனால பேச்சுலர்ஸ்குள்ளேயே வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி அந்த ரூமில் ஒரே ஒருத்தன் தான் வந்து வேலை செய்வான். இப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவன் நல்லா சமைப்பான், மற்றபடி எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ நிறையா நிறைய விஷயங்கள் இருக்குது.